என்னுடைய மாலை வணக்கம். திருவிக்கா பேச்சு பயிலரங்கம் என்னும் ஆலமரத்தின் நிழலில் அருமையாக சுகம் கண்டு செல்லும் ஒரு சுகவாசியாக தான் இதுவரைக்கும் இருந்து வந்தேன். இங்கு வந்த பின்புதான் என்னை இவ்வளவு போற்றி வளர்த்த சமுதாயத்திற்கு என்னால் என்ன செய்ய முடியும் என்ற ஒரு கான்சியஸ் ஏதாவது செய்ய வேண்டும். கடவுள் படைத்த படைப்பின் ஒரு அழகான ஒரு விந்தை என்னுடைய முழு உருவமாக இருக்கிறது, என்னுடைய அறிவாக இருக்கிறது, என்னுடைய குடும்பத்தை நிலைநிறுத்திவிட்ட பெருமையை இன்று என்னுடைய சகோதரர் கூறினார். இது பத்துமா? அந்த கடவுளுக்கு நான் எவ்வாறு கைமாறு செய்ய வேண்டும், எந்த மாதிரி நன்றி கடன் தர வேண்டும் என்ற வினாவிற்கு விடையாகவே இந்த மன்றம் அழகாக நடந்து செல்ல என்னால் என்ன முடியுமோ அதை கொடுக்க நான் உறுதியாக இருக்கிறேன். எனது இந்த முயற்சியில் உங்கள் அனைவருடைய பங்கும் வாழ்த்துக்களும் மிக தேவை. உற்சாகமும் ஊக்கமும் நிறைந்த இரு இளைஞர்களின் தோள்களில் இந்த மன்றம் ஆரம்பிக்கப்படுகிறது. கார்த்திக் அண்ட் ராமமூர்த்தி வாழ்க்கையில் இளமையாக இருந்த வாழ்க்கையின் சுகபோகத்தில் ஈடுபடுவதை விட்டு இந்த மாதிரி ஒரு சமுதாயமிக்க ஆக்கப்பணிகளை தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட இந்த இருவருடைய குடும்பத்தினருக்கும் நம்மளுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இரு இளைஞர்களுடைய வழி நடத்தலில் இந்த 5வது கிளை ஒரு மாபெரும் சாதனையை சாதிக்கும் என்ற நம்பிக்கையும் உற்சாகமும் நம்மிடையே ஏற வேண்டும். இன்று இருக்கும் குழந்தைகளுடைய வயது ஒரு 14 or 15 years old. இந்த ஓகே, அந்த மாதிரி ஒரு பருவத்துல நம்மளுடைய கனவுகள் ஏதாவது இருந்ததா, என்னவாக இருந்தது, வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன என்று நான் நினைத்து பார்த்தால் ஒன்றுமில்லை. 18 வயசுல like we were very playful, we were not aware of the hardship of the life. ஆனால் இன்று இந்த குழந்தைகளுக்கு ஒரு வாழ்க்கை குறிக்கோளோடு இருக்கிறார்கள். அந்த குறிக்கோளுக்கு பின்னால் அவர்களுக்கு உறுதுணையாக நின்று நம்மளுடைய வாழ்த்துக்களையும் நம்பிக்கையும் கொண்டு அவர்களை மேன்மேலும் வளர்த்து ஆளாக்கி விட வேண்டும். இந்த கிளையின் இந்த பெரும் முயற்சி மேற்காதர்களையும் தாண்டி சென்னை முழுவதும் எதிரொலிக்க வேண்டும் என்று வாழ்த்தி நன்றி.